வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா பத்து வருஷமாக கைப்பழக்கம் இருந்தது, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் பண்ணியிருந்தேன்னா குறிஞ்சிப்பூ குஞ்சிலே வந்திருக்குன்றாரு. ஏன்னா பன்னெண்டு வருஷம் கைப்பழக்கம் பண்ணால் ஆமாம் குறிஞ்சிப்பூ அங்கே தான் பூக்கும், ஊட்டியில் பூக்காது, சரியா? ஸோ அதனால் வந்து பத்து வருஷமாக கைப்பழக்கம் இருந்தது, இப்போ அந்த அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு மாதமாக எனக்கு விந்து முந்துதல் இருக்குது, நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண வேண்டும், எதை சாப்பிட்டா அந்த ப்ரீமேஜர் எஜாகுலேஷன் சரியாகும்னு சொல்லுங்கள் அண்ணா. ஒரு வருஷத்தில் மேரேஜு ஆக போகுது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. எப்போவுமே வந்து ஸ்டிமுலி ஸ்டிமுலி நல்லா இருந்தால் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்டிமுலி சரியில்லை அப்படின்னா ரெஸ்பான்ஸ் சரி இருக்காது. இதை தம்பிங்க புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டிமுலின்றது நரம்பு சார்ந்தது. ஸோ நரம்பில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் அந்த ஸ்டிமுலேஷனை வந்து அதிகப்படுத்தும். ஒருத்தனுக்கு பயம், பதட்டம், படபடப்பு, மன உளைச்சல், அழுத்தம், டென்ஷனு, டிப்ரெஷனு, ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிறது, நாலு லேடிஸு எதிர வந்தால் நாலு தெரு தள்ளி ஓடுறது அப்படின்னு நிறைய பேர் இருக்கான். ஸோ ஆண்களை பார்த்தாலே வந்து சில நேரத்தில் கூச்சப்படுறது, குரூப்பாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் போய் பேச முடியாது, வந்து போய் வந்து போயின்னே சொல்லுவான், அடுத்த வார்த்தை வரவே வராது. ஸோ இப்படியெல்லாம் நிறைய பசங்களுக்கு இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா ஸ்டிமிலி சரியில்லை, ரெஸ்பான் சரியில்லை, இதுதான் வந்து reason. So each stimuli have one good response. Okay, so அதனால் வந்து தூண்டுதலுக்கு உரியது வந்து நரம்பு. அந்த நரம்பை வந்து முறைப்படுத்தணும். நரம்பு முறையாகணும் அப்படின்னா D three B twelve level அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் நிறைய சாப்பிடணும். துவர்ப்பு சக்தி அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிடணும். யார் யாருக்கெல்லாம் வந்து விந்து முந்துதோ ஸோ அவனுக்கு வந்து அவனுடைய ரசனையை அவனுடைய இமேஜினரியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னு அர்த்தம். நிர்வாணமாக ஒரு லேடியை பார்த்த உடனே, ஸோ அவளை அவளுடைய அங்கங்களை பார்த்த உடனே இவனுக்கு ஒரு படபடப்பு வந்துடுது. ஸோ இவ்வளோ அழகாக இருக்காளே, என்னுடைய மனைவி இவ்வளோ அழகாக இருக்காளே அப்படின்ற ஒரு ஒரு இது, என் கேர்ள் ஃப்ரெண்டு இவ்வளோ அழகாக இருக்காளே. அவன் நிர்வாண நிலையில் ஒரு ரெண்டு வார்த்தை பேசியாச்சு அப்படின்னா அவன் மாமான்னு சொன்னால் அவளுக்கு காமா சோமான்னு கீழே ஊற்றிடுது.
ஏன்னா ஸ்டிமுலி சரியில்லை. இந்த நர்வ் நல்லா இருந்ததுன்னா இவன் ரெஸ்பாண்ட் பண்ணுவான். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து ஒரு பதட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஸோ நர்வை வந்து ஒழுங்கு பண்ணக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அதில் குறிப்பாக நாம் சொல்லணும்னா பூனைக்காளி, அமுக்கரா, தண்ணீர் விட்டான் கிழங்கு, ஜாதிக்காய், மாசிக்காய், மருதம்பட்டை, இதெல்லாம் வந்து நம்மளுடைய நரம்புகளை ஒழுங்கு பண்ணுறதுக்கு அற்புதமான மருந்துகள். ஸோ நம்மளுடைய combination Neuro Suraksha, power mind tablet, power mind capsule எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட வந்து நிர்வாண நிலையில் ரெண்டு பேருமே நிர்வாணமாக செக்ஸ் பண்ணுறப்போ அந்த பெண்ணிட்டேருந்து சில, ஏன்னா பெண் வந்து அங்கே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஆண் வந்து தன்னுடைய ஆணுறுப்பை வந்து வெஜினலில் உள்ளே விடுறப்ப ஒன்றுமே சொல்லாமல் மரக்கட்டையாக ஒரு பெண்ணு படுத்திருக்க முடியாது. சிலவும் ஆ வரத்தான் செய்யும். வந்த உடனே இவனுக்கு வந்துடும், ஐயையோ ஊன்ட்டாலே ஆன்ட்டாலேன்னு சொல்லி இவன் டமால்னுக்கு வந்துடுவான். அதை அடக்க முடியாது. அதுக்கு என்ன கடிவாளமாக இருக்குது, குதிரை கடிவாளம் மாதிரி ஆண் உறுப்பில் ஒரு கடிவாளம் இருந்துச்சுன்னா டப்புன்னு மேலே தூக்கிடலாம், முடியாது, உள்ளே கொட்டிடும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய விஷயந்தான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டிமுலின்னு ஸ்டிமுலியே வந்து ஒழுங்கு பண்ணணும். ஸ்டிமுலேஷன் பண்ணக்கூடிய நரம்பை ஒழுங்கு பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து அது சரியாகும். உணவு முறைகளை நல்ல துவர்ப்பான உணவுகளை எடுக்கணும். ஸோ வந்து ஒருத்தனுக்கு விந்து முந்துதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒன்று, ஒரு நாவல் பட்டை அது துவர்ப்பு, மருதம்பட்டை துவர்ப்பு, ஸோ அசோகப்பட்டை துவர்ப்பு, வாழைப்பூ துவர்ப்பு, மாங்கொட்டை உள்ளே இருக்கிற பருப்பு துவர்ப்பு, மாங்கொட்டை உள்ளே இருக்கிற பருப்பு துவர்ப்பு. சரியா? வேறு பருப்புக்கெல்லாம் போயிடக்கூடாது, அது புளிப்பு. ஆக என்ன அப்படின்னா வந்துட்டு துவர்ப்பான உணவுகள் எடுக்கிறப்ப வந்து நரம்பு போஷாக்காகும், நியூரான் செல் கிரியேஷன் அதிகமாகும், நீரா நீரோ டிரான்ஸ்மீட்டர் வந்து சரியாக ஒழுங்காக வந்து கெமிக்கல் மெசேஜை கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அப்போ என்னென்னா வந்து துவர்ப்பான உணவுகள் எடுங்க. மாதுளம்பழம் எடுக்கலாம். மாதுளம்பழத்தோட கொஞ்சம் கசகசா சேர்த்து அரைச்சி ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னா குடல் வலுவாகும். உன்னுடைய சிறுகுடல், பெருங்குடல், மலைக்குடலை அப்படி எக்கி பிடிக்கிற மாதிரி இருந்தால் அதுதான் கடிவாளம். எக்கி பிடிக்க முடியல அப்படின்னா வந்து விந்து கொட்டிடும். ஸோ அப்போ வந்து நல்ல துவர்ப்பான உணவுகளை விடாமல் தொடர்ந்து எடுங்க தம்பி. நிறைய வந்து நான் போட்டிருக்கேன், விந்து முந்துதலுக்கான உணவுகள் நிறைய நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் போய் உள்ளே போய் தோண்டி தேடி பாருங்கள். சரியா? கண்டிப்பாக நீர்ஊத்து கிடைக்கும். நீர்ஊத்து சீக்கிரம் வெளியேறாமல் அதற்கான தீர்வு அங்கே இருக்குது. நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.